திருவள்ளுவரின் வழியில் வாழ்ந்து வாழ்வின் உன்னத நிலையினை அடைய திருக்குறளோடு நாம் என்னும் இந்த நிகழ்விலே இணைந்திருக்கின்ற உங்கள் அனைவருக்கும் முதற்கண் வணக்கம். குறள் எண் அறுநூற்று அறுபத்தி ஏழு, அதிகாரம் வினைத்திட்பம். காசிபரின் புதல்வர் வாமனர். இவரது உயரம் இரண்டு அடி. குள்ளமாயிருப்பவர்களை வாமனர் என்று செல்லமாக அழைப்பதுண்டு. இவரை பெற்றதிலிருந்து வளர்த்து வரும் பொழுது இவரது உருவத்தில் வளர்ச்சி இல்லாததால் பொதுமக்கள் அவரை எள்ளி நகையாடினர். அதனால் அவரது பெற்றோரும் மனம் வருந்தினர். ஒரு நாள் தேவர்கள் அனைவரும் வாமனரை காண வந்தனர். அவர்கள் மாவலி என்னும் அரசருடைய போரிலிருந்து காப்பாற்றுவதற்காக இவரை நாடினர். தேவர்கள் வயதிலும் முதிர்ந்தவர்கள், உருவத்திலும் பெரியவர்களாக இருந்தாலும் கூட தனது உருவத்தைக் கண்டு ஏளனம் செய்யாமல் அவரிடம் உதவி நாடி வந்ததால் உங்கள் விருப்பப்படியே மாவலியை அடக்கி வருகிறேன் என்றார் வாமனர். மாவலி மன்னர் முன் வாமனர் நின்றார். உமக்கு என்ன வேண்டும் என்றார் மாவலி. மூன்றடி மண் வேண்டும் என்றார் வாமனர். இவருக்கு மூன்றடி தருவதில் என்ன குறைந்து விடப் போகிறது என்று நினைத்து ஏளனமாய் தந்தேன் என்றார் மாவலி. வாமனர் தனது அவதாரத்தால் ஓரடியிலே உலகம் அளந்தார், இரண்டாம் அடியில் ஆகாயம் அளந்தார், மூன்றாவது அடியில் தன்னை இகழ்ந்த மாவலி மன்னர் மீது வாமனர் கால் வைத்தார். உருவத்தின் தன்மையை கொண்டு யாரும் எவரையும் அளவிடவும் கூடாது, இகழ்ந்து விடவும் கூடாது. ஏனென்றால் உருண்டு செல்கின்ற பெரிய தேருக்கு அச்சாணி கூட சிறியதாகத்தான் இருக்கும் என்பதை உருவு கண்டு எல்லாமை வேண்டும், உருள் பெருந்தேர்க்கு அச்சாணி அன்னார் உடைத்து என்கிறார் நம் தெய்வப்புலவர் திருவள்ளுவர். உருவு கண்டு மதிப்பிட்டால் வேதனை, உள்ளம் கண்டு மதிப்பிட்டால் சாதனை.